தேசிய வாக்காளர் தினத்தையொட்டி பல்லாவரத்தில் வேல்ஸ் கல்லூரி மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணி. ஜனவரி 25 தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு பல்லாவரம் வேல்ஸ் கல்லூரி மாணவ மாணவிகள் நாட்டு நலப்பணி திட்டத்தின் கீழ் வாக்காளர்கள் தேர்தலில் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். குரோம்பேட்டை பேருந்து நிறுத்தம் அருகே நடைபெற்ற பேரணியை தாம்பரம் வருவாய் கோட்ட அலுவலர் பரிதாபானு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் தாம்பரம் வட்டாட்சியர் செந்தாமரை கண்ணன், பல்லாவரம் நகராட்சி ஆணையர் சிவசுப்பிரமணியன், பல்லாவரம் குரோம்பேட்டை சட்டம் ஒழுங்கு காவல்துறை அதிகாரிகள் மற்றும் காவலர்கள், போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் கலந்து கொண்டனர். பேரணியில் கலந்து கொண்ட 1000த்திற்கும் மேற்பட்ட வேல்ஸ் கல்லூரி மாணவ மாணவிகள் கையில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி அனைவரும் தேர்தலில் வாக்களித்து ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும், 18 வயது நிரம்பிய வாக்களிக்க தகுதியுள்ள அனைவரும் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும், வாக்குகளை பணத்திற்காக விற்கக்கூடாது, நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க தேர்தலில் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி குரல் கொடுத்தபடி பேரணியாக சென்றனர். குரோம்பேட்டையில் தொடங்கிய பேரணி தாம்பரம் வட்டாட்சியர் அலுவலகம் வரை சென்று நிறைவடைந்தது.
Savitha from Vels University. Vels University students ஆன நாங்கள் 18 இயர்ஸ் ஆன ஒவ்வொருத்தருக்கும் ஓட்டிங் ரைட்ஸ் இருக்கு. இந்தியரான நம்ம ஒவ்வொருத்தரும் ஓட் பண்ணால் மட்டுமே நம்மளோட ஃபியூச்சர் ஜென்ரேஷனை சேவ் பண்ண முடியும். எந்த லீடர் வரணும்ன்ற முடிவு பண்ணுறதுக்கான உரிமை நம்ம கிட்ட இருக்கு. அப்படி அவங்க யார் வரணும், கரெக்டான லீடர் வந்து நம்மளை ரூல் பண்ணுறதுக்கு நம்மளோட கையில் இருக்க ஓட் தான் பெரிய ரைட்ஸ். அண்ட் அந்த ரைட்டை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும். Our votes are not for sale and we should use that for good cause and we should get good leaders. And for that cause நாங்கள் வேல்ஸ் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பேரணியா from Chromepet Saravana Store to வட்டாட்சியர் office we are here, and with the boards also, along with our coordinators of NSS and our college staff.